வணக்கம், வாழ்க வளத்துடன். ATHIESHWAARAR YouTube channel வழியாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் கொடுக்க போகிறேன். எல்லாருமே களிமண்ணாலான விநாயகர் சிலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வருவீங்க. அதை வாங்குறதுல ஒரு சூட்சமம் இருக்குது. அந்த சூட்சமம் என்ன அப்படின்றது தான் இந்த பதிவு. இப்போ நீங்கள் விநாயகர் சிலை வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா, யார் போய் வாங்கிட்டு வரீங்களோ அவங்க ஒரு தாம்பூல தட்டு, அதாவது ஒரு தட்சணை வச்சு கொடுக்கறதுக்கு ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் மனை, விநாயகரை வாங்கிட்டு வரத்துக்கு ஒரு மனை. இந்த ரெண்டையுமே நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் அந்த விநாயகர் செய்கிறாங்க இல்லையா, விநாயகருடைய மதிப்பு எவ்வளவோ அந்த பணத்தை பேரம் பேசாமல் கொடுத்துடணும். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தாம்பூலத்தில் வெத்தலை, பாக்கு, பழம், இனிப்பு, ஏதாவது ஒரு பட்சணம் இனிப்பு வச்சு அதில் ஒரு தட்சணை வைக்கணும். உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது மன சந்தோஷப்படணும், அந்த மாதிரி ஒரு தட்சணை வச்சுட்டு, இல்லைன்னா 11 ரூபா கூட வச்சிடலாம். வச்சு அவங்களுக்கு அந்த காணிக்கை கொடுக்கணும். ஏன் அதை கொடுக்கணும் அப்படின்னா, அந்த விநாயகரனுடைய அந்த சிலையை நம்மளுக்கு செஞ்சு கொடுத்ததுக்காக, சிலை செஞ்சதுக்காக ஒரு சன்மானம் அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். கொடுக்கும்போது தான் நம்மளுடைய கர்ம வினை தீரும். கூடவே நம்ம கடன் சுமை இருந்தாலும் அந்த சுமை குறையும், செல்வ வளம் பெருகும். அதே போல் நம்மளுக்கு இந்த பிறவி கடன் சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் கூட நம்மளுக்கு தீர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த விநாயகரை நம்ம அதற்குரிய மதிப்புக்குரிய அந்த பணத்தை செலுத்தி அந்த விநாயகரை வாங்கி மனையில் நம்ம எடுத்துகிட்டு போன மனையில் அமர வச்சு வீட்டுக்கு கொண்டு வரணும். வீட்டுக்கு கொண்டு வரும்போது எப்படி அந்த விநாயகரை வரவேற்கணும் அப்படின்னா, ஒரு புதிதாக ஒரு குழந்தை நம்ம வீட்டில் பிறந்து அது நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு மனமகிழ்ச்சி இருக்குமோ அந்த மனமகிழ்ச்சியோடு அந்த விநாயகருக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே அழைச்சிட்டு வரணும். உள்ளே அழைச்சிட்டு வந்து நல்ல ஒரு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கணும் நம்ம முன்னாடியே அந்த விநாயகரை அமர வைக்கிறதுக்கு. அந்த இடத்துல க்ளீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை அங்கே எழுதி அதன் மேலே தான் விநாயகரை அமர வைக்கணும். இந்த க்ளீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பீஜ மந்திரம் விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தின் மேலே விநாயகரை அமர வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் நீங்கள் விநாயகருக்காக அலங்காரம் செய்கிறதுக்கு என்னென்ன வாங்கி வச்சிங்களோ அதெல்லாம் அவருக்கு அணிவிச்சு அலங்காரம் செய்து அமர வச்சுட்டு அவருக்கு அருகம்புல் மாலை, எருக்கன் மாலை கட்டாயம் போடணும். அதன் பிறகு இளநீர், தர்பூசணி, அப்புறம் பழ வகைகள், அப்புறம் பட்சணங்கள், இனிப்பு பட்சணங்கள், கொழுக்கட்டை, மோதகம், இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு நிறைய வச்சுட்டு சுண்டல், அவருக்கு பிடித்தமான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், முக்கியமான விளாம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழம் இருக்குது. அந்த பழம் கட்டாயம் அவருக்கு வைக்கணும். அது அவருக்கு ரொம்ப மிக மிக பிடித்தமான ஒரு பழம். அந்த பழம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த பழத்தையும் வைக்கணும். அந்த பழத்தில் ஒரு விசேஷமே இருக்குது, மருத்துவ குணம், சிறந்த மருத்துவ குணம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் குளிர் அதிகமாக, அதாவது கொஞ்சம் குளிர் மழையும் இருக்கிறதுனால அந்த நேரம் மூட்டு வலி எல்லாருக்குமே வரும். இந்த மூட்டு வலியை சரி பண்ணுறதுக்கு வருடத்துக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ, அதாவது ஒரு மாதமோ இரண்டு மாதமோ இந்த விளாம்பழத்தை நம்ம நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூட்டு வலி குணமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் விளாம்பழம் கட்டாயம் வந்து விநாயகருக்கு வைக்கணும். நம்மளும் நிறைய எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இளநீர் வைக்கணும், தர்பூசணி வைக்கணும். விநாயகருக்கு வச்சு படைச்சிட்டு நெய்வேத்தியம் எல்லாமே பண்ணிவிட்டு தீபாராதனை காட்டிட்டு ஒரு மந்திரம் ஒன்று சொல்கிறேன். இது வந்து மகாலட்சுமியின் அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கும் கடன் சுமை குறையறதுக்குமான மந்திரம். இதை வந்து 108 முறை நீங்கள் இந்த பூஜை பண்ணும்போது சொல்லணும். இது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஆரம்பிக்கிற இந்த மந்திரம் 48 நாள் குறைந்தபட்சம் நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுடைய சூழல் எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மந்திரத்தை சொல்கிறேன். இது வந்து ஸ்ரீ லக்ஷ்மி கணபதி மந்திரம். இந்த மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வதனமே வசமானய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லணும். மேலும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு உங்கள் வயதுள்ள, அதாவது நீங்கள் எத்தனை வயதோ, இப்போ குறைந்தது ஒரு 42 வயது 43 வயதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வயது என்னவோ அத்தனை தேங்காய் வாங்கிக்கோங்க. இப்போ 43 வயதுனா 43 தேங்காய் வாங்கிக்கணும். அந்த தேங்காயை விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அந்த தேங்காயை செதற்காய் உடைங்க, சரிங்களா? உடச்சிட்டு அந்த காயிலேருந்து ஒரு துண்டு கூட நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அது யாரோ எடுத்துகிட்டு போகிறாங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்துட்டு விநாயகர் வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் பூஜையை நிறைவு செய்துட்ட பிறகு ஒரு 3 நாள் இந்த விநாயகரை அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடியே கொண்டு போய் கரைச்சிட்டு வந்துடணும். உங்கள் கையால் தான் போய் கரைக்கணும் அந்த விநாயகரை. கொண்டு போய் கோயிலில் வச்சு எல்லாமே மொத்தமாக போய் கரைச்சிட்டு வருவாங்க அப்படின்லாம் நீங்கள் இது பண்ணாதீங்க. உங்களுடைய கர்ம வினை தீர்றதுக்கு நீங்கள் தான் கொண்டு போய் உங்கள் கையால் தான் கரைக்கணும். அந்த 5 நாள் 10 நாள்லாம் வச்சுக்க வேண்டாம். 3 நாள் உங்கள் வீட்டில் இருந்தால் போதும். இதை பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறையிறத நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். மேற்கொண்டு நம்மளுடைய கர்ம வினையும் தீரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.